Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேட்குறீங்க. Thank you. உங்களோட ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கிறீங்க. நேயர்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை தாராளமாக கமெண்ட்டில் கேளுங்க. தேவையான இடத்துல நானும் பதில் சொல்கிறேன். மாத ராசி பலன்களை பார்க்கும் பொழுது ஷார்ட் பீரியடில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மாதம் மாதம் நீங்கள் ராசி பலனை பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த விஷயத்துல நாம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஷார்ட் பீரியட்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மாத ராசி பலன்கள் உங்களுக்கு உதவும். மேஷம். மேச ராசிக்கான மார்ச் மாத பலன்களை பார்க்கலாம். மேச ராசிக்கு கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்து பலன் தருதுன்னு முதல்ல பார்க்கலாம். மேசராசிக்கு ராசியிலேயே குரு அமர்ந்திருக்கிறார். 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்காங்க. 11ஆம் இடத்துல சூரியன், சனி, புதன் இந்த 3 கிரகங்களும் அமர்ந்திருக்கு. 12ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். குரு உங்களோட ராசியிலிருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடங்களையும் பார்க்கறதுனால உங்களோட அதிர்ஷ்டஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் ஆக்டிவா இருக்கு. குடும்பஸ்தானமும் நல்லபடியா இருக்கு. வாழ்க்கை துணை ஸ்தானமும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. உங்களோட வாழ்க்கை துணையோட நீங்க ஒற்றுமையாகவும் அந்யோன்யமாகவும் இருக்கிற சூழ்நிலை இருக்கு. இந்த மாதம் சூரியன், சனி, செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் 11ஆம் இடத்தை கிராஸ் பண்ணுது. 11ஆம் இடம் என்பது ஒரு நல்ல வீடு, லாபத்தை கொடுக்கிற வீடு, வெற்றியை கொடுக்கிற வீடு. உங்களுடைய 6ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால இதுவரை உங்களுக்கு ஏற்பட்டிருந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். உங்களுடைய எதிரிகள் விலகி போவாங்க. நீங்க அவங்கள ஜெயிக்கிற காலம் எப்ப வந்து விட்டது. இது வரைக்கும் கடன் தொல்லையால அவதிப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கடனை தீர்க்கிற காலமாகவும் இந்த மார்ச் மாதம் இருக்கு. அதாவது கடனை தீர்க்க தொடங்குவீங்க. கொஞ்சமாவது கடனை இந்த மாதம் அடைப்பீங்க. இப்ப இருந்து நீங்க கடனை அடைக்க தொடங்குவீங்க. குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமண சம்பந்தமான காரியங்கள் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சக்சஸாக தான் முடியும். குடும்ப வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கு. 10ஆம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறதுனால செவ்வாய் திக்பலமாகவும் உச்சமாகவும் அமர்ந்திருக்கிறார். அதனால உங்களுக்கு தொழில் சம்பந்தமா முக்கியமாக ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீடு ஒரு இடம் விற்பனைக்கோ வாங்குவதற்கோ வந்தா கூட அதுல உங்களுக்கு நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஹோட்டல் தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் பிஸ்னஸ் நல்லபடியாக போகும். உங்களுடைய அடுத்த கிளையை ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு மார்ச் 7ஆம் தேதி சுக்கிரன் பயிற்சியாகிறார். மார்ச் 15ஆம் தேதி செவ்வாய் பயிற்சியாகிறார். இது இன்னும் நல்ல நிலைமையை கொடுக்கும். மார்ச் 15க்கு மேலே உங்களுடைய 6ஆம் அதிபதி, அதாவது 6ஆம் அதிபதிங்கிறது கடன், நோய் எதிர்ப்பு, வம்பு வழக்கு இவற்றையெல்லாம் கொடுக்குற இயல்புடையவர் 6ஆம் அதிபதி. உங்களுடைய 6ஆம் அதிபதி புதன். புதன் இந்த மாதம் நீச்சமடைகிறார். உங்களுடைய 6ஆம் அதிபதி நீச்சமடைகிறதுனால உங்களுடைய எதிரிகள் அடங்கி போவாங்க. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. கடன்களும் அடைபடுற காலமாக இருக்கும். நோய் தீருகிற அமைப்பும் இந்த மார்ச் மாதம் உண்டாகும். உங்களோட 5ஆம் அதிபதி சூரியன் இந்த மாதம் சனியோட சேர்றார். இதனால உங்களோட குழந்தைகளால உங்களுக்கு மனக்குழப்பங்கள், வருத்தங்கள் ஏற்படும். உங்களோட மனநிலை ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாமல் தடுமாறும். ஆனா மார்ச் 15க்கு மேல சூரியன் 12ஆம் இடத்திற்கு செல்கிறார். மார்ச் 15க்கு மேல சூரியன் சனியை விட்டு விலகுகிறார். அதற்கு பிறகு சூழ்நிலை உங்களுக்கு நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்கும் இந்த மாதம் கொஞ்சம் தடைகள் இருக்கு. மார்ச் 15க்கு பிறகு சூரியன் சனியை விட்டு விலகின பிறகு இந்த தடைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் அவ்வளவு நல்ல சூழ்நிலை இல்லை. நீங்கள் கிடைக்கிற வேலைக்கு போங்க. தற்காலிகமான வேலை கிடைச்சா கூட அதில் நீங்கள் சேர்ந்து வேலை செய்யறது நல்லது. எதிர்காலம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் மட்டும்தான் இப்படி இருக்கு. வரும் மாதங்களில் உங்களுக்கு கிரக சூழ்நிலை மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு நடுத்தரமான சூழ்நிலை தான் நிலவுது. படிப்பிற்கான கிரகம் புதன் இந்த மாதம் நீச்சம் அடைகிறதுனால படிப்பு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு படிக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு படிச்சீங்கன்னா தான் உங்களுடைய தேர்வுகளில் நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.